வெளிநாடு யோகம் யாருக்கு அமையும்? ஒரு ஒருவர் வந்து வெளிநாடு போகணும் அப்படின்னா அவரோட ஜாதக ரீதியாக அவருக்கு அந்த கிரக நிலைகள், தசாபுத்திகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒருத்தர் வெளிநாடு போகணும் அப்படின்னா அவரோட ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அவர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டானா கண்டிப்பாக உண்டு. அப்போ ஜாதகம் சொல்லக்கூடியது என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி ஆகியோட வீடுகளை வச்சு
அவர் வெளிநாடு போவாரா போக மாட்டாராங்கிறத தீர்மானிக்க சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்டு. அங்கே குருதசை, சனி தசை, புதன் தசை அவர் நடைபெறும் காலங்களில் பார்த்திங்கன்னா அவர் வெளிநாடு சொல்வதற்கூட அமைப்பு கண்டிப்பாக உண்டானா கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டங்களில் வந்து அவங்க வெளிநாடு யோகம், வெளிநாடு செல்லக்கூடிய காலநிலைகள் எல்லாமே ஏற்படுமானால் கண்டிப்பாக ஏற்படும். அதுமாதிரி ஒருவருக்கு ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஒருவர் ஜாதகத்தில் வந்து இணைந்து இருந்தால் அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படும். இந்த தசாபுத்தி காலங்களிலும் அவர் வந்து வெளிநாடு கடல் கடந்து செல்லக்கூடிய யோகம் உண்டுமானால் கண்டிப்பாக உண்டு. அந்த ஒன்பதாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதி தசாபுத்திகளே காலங்களிலும் அவர் வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்குமானால் கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி ஒரு ஜாதகத்தில் பன்னெண்டாம் வீட்டு அதிபதி பன்னெண்டாம் வீட்டு ஆட்சி பெற்று அவருடைய தசை நட்டப்பட்டாலும் வெளிநாடு செல்ல அமைப்பு உண்டாகும். திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு என்ற பழமொழிக்கு ஏற்ப அவங்க வெளிநாடு சென்று அந்த பொருளை வந்து தேடக்கூடிய யோகம் உண்டான கண்டிப்பாக உண்டு. அது மாதிரி ஒரு சில இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு. அவர் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடமான கடகத்தில் சந்திரன் அமைய பெற்று சந்திர தசை நடைபெறும் காலத்தில் அப்போது அவர் கண்டிப்பாக வெளிநாடு செல்வாரானா கண்டிப்பாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு உண்டான கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி ஜென்ம லக்னாதிபதி பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதி ஒருவர் ஜாதகத்தில் கேந்திரத்திலோ திரிகோணத்திலோ அமையப்பெற்று ஆட்சி அல்லது உச்சத்துடன் காணப்படும் போதும் அவர் தசாபுத்தி காலங்களிலும் குருச்சந்திரன் பார்வை பெறும் காலங்களிலும் இவர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சென்று வெளி கல்விக்காகவோ தொழிலுக்காகவோ இல்லை நிரந்தர வசதி பெறுவதற்காகவோ ஒம்பது பன்னெண்டு தொடர்பு இல்லாமல் ஒம்பது அதிபதி ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி தசாபுத்தி நடைபெற இல்லாமலோ இல்லை குரு தசையோ புதன் தசையோ சனி தசையோ வராத காலங் வரக்கூடிய காலங்களிலோ கண்டிப்பாக அவருக்கு வெளிநாடு யோகம் உண்டு. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.